Oreshnik versus U S aircraft carrier, இந்த ஒரு டாப்பிக்கை பற்றின வீடியோ வேணுமான்னு சொல்லிட்டு சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம ஒரு பதிவில் கேட்டிருப்போம். அதுக்கு உங்களோட ரெஸ்பான்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு இரநூறுக்கு நபர்கள் வரைக்கும் இல்லை இந்த வீடியோ நீங்கள் பண்ணுங்க, இந்த டாப்பிக்கில் ஒரு வீடியோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு டாப்பிக்கை பற்றி பேச சொல்லியிருந்தீங்க. ஸோ இன்னைய வீடியோவில் நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். ரஷ்யாவோட the smartest weapon Oreshnik அமெரிக்காவோட ஒரு சூப்பர் கேரியரை மீட் பண்ணுச்சுன்னா அதோட ரிசல்ட் எப்படி இருக்கும்? ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்காக இருக்க போது நிறைய விஷயங்களை நம்ம இதில் பார்க்க போகிறோம். டெக்னாலஜிக்கலாகவும் சரி, இல்லை ப்ராக்டிக்கலாக இது எப்படி நடக்குன்றதையும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். அண்ட் முடிவில் ஒரு ஃபன்னான சம்பவம் காத்துட்ருக்கு. ஸோ பேசி நேரத்தை வீணடிக்காம வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham வழங்கும் T P Trendings. Hypersonic missile technology, hypersonic தொழில்நுட்பத்தில் அமெரிக்கா பின்தங்கி இருக்காங்க. ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் ரொம்பவே தள்ளி போயிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஹைப்பர்சானிக் தொழில்நுட்பத்தையும் தாண்டி பாலிஸ்டிக் ஏவுகணைகள்னு இருக்கக்கூடிய ஒரு கேட்டகரியில் இந்த எம்ஐஆர்வி தொழில்நுட்பமும் எம்ஏஆர்வி தொழில்நுட்பமும் அடுத்த கட்டத்தை நோக்கி கோலோச்ச ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். அதோட ஒரு தொடக்கம் தான் ரஷ்யாவோட இந்த ஆர்ஷ்னிக்னு சொல்லக்கூடிய த மேஜிக்கல் வெப்பன். உக்ரைனுக்கு எதிராக நிப்ரோவஸ் பகுதியில் எப்போ ரஷ்யா இந்த ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தினாங்களோ அப்போதுலேருந்து இன்னைய தேதி வரைக்கும் இன்னைய தேதி வரைக்கும் உக்ரைன் ஒரு இமேஜை கூட இன்னும் அந்த சைட்ல இருந்து வெளியிடலை. இன்கேஸ் உங்க யாருக்காச்சும் அதை பத்தின செய்திகள் கிடைச்சது, இல்ல உங்க யாருக்காச்சும் அதை பத்தின இமேஜ் கிடைச்சிருந்தா கண்டிப்பா நீங்க அதில் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். ஆனா உங்களுக்கு அதுக்கான வேலை இருக்காது, இல்லை அதுக்கான தேவையும் இருக்காது. ஏன்னா அந்த இடத்துல மிசைல் ஸ்ட்ரைக் நடந்த இடத்தோட இமேஜஸை இப்போ வரைக்கும் உக்ரைன் வெளியிடலை. ஸோ இப்படி சொல்லக்கூடிய ரஷ்யாவோட ஆர்ஷ்னிக் மிசைல் உலகத்திலேயே ரொம்பவும் சக்தி வாய்ந்ததா இல்ல மிதக்கும் ஒரு ஏர்பேஸா சொல்லக்கூடிய அமெரிக்காவோட ஒரு சூப்பர் கேரியரை மீட் பண்ணா என்ன நடக்கும்? இந்த கான்செப்டுக்குள்ள நம்ம போறதுக்கு முன்னாடி ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் ஆனது இருக்கணும். இந்த மிசைல் என்ன, இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் என்ன, இந்த மிசைலோட ப்ளஸ் என்ன, இந்த ஏர்கிராஃப்ட் கேரியரோட டிஃபென்ஸ் சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகும், இதை பத்தின ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள நம்ம போயிடணும். ஸோ அதை முதல்ல தெளிவாக பார்த்து முடிச்சிருவோம். அமெரிக்காவோட ஏர்கிராஃப்ட் கேரியரை பொறுத்த வரைக்கும் உலகத்திலேயே ரொம்பவும் சக்தி வாய்ந்த விமானம் தாங்கி கப்பல்களை வச்சிருக்கிறது அமெரிக்கா மட்டும்தான். இவங்களுக்கு அடுத்தபடியா சீனா இப்ப நிறைய சூப்பர் கேரியர்ஸை பில்ட் பண்ணிட்டு இருந்தாலும் இப்போதைக்கு உலகத்தோட நம்பர் ஒன்னா இருக்கிறது அமெரிக்கா மட்டும்தான். இவங்களோட ஒவ்வொரு சூப்பர் கேரியர்ஸ்லையும் ஐம்பதுக்கும் அதிகமான விமானங்களை கொண்டு போக முடியும். இதுல பெரும்பான்மையான கப்பல்கள் நியூக்ளியர் பவர்டு, அதாவது அணுசக்தி உதவியால இயங்கக்கூடிய கப்பல்கள். இதுக்கான லைஃப் டைம்ன்றது, அதாவது ஒரு சின்ன டென்னிஸ் பால் அளவுக்கு என்ரிச்டு யுரேனியம் இருந்துச்சுன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு இதுக்கான ஃபியூவல் தேவையே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எனி டைம் சப்ளைஸ்க்காக மட்டும் கரைக்கு வரக்கூடிய ஒரு ஜைஜாண்டிக் கிரியேச்சர்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த ஏர்கிராஃப்ட் கரியரானது ஒரு ஈஸியான டார்கெட்டும் ஒரு விதத்துல மாறும். ஆனா அதை டிஃபெண்ட் பண்றதுக்காக, அதை தடுக்கிறதுக்காக பல்வேறு டிஃபென்ஸ் மெக்கானிசம்ன்றது இந்த கப்பல்கள்ல இருக்கு. இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் ஸ்ட்ரைக் குரூப், அதாவது விமானம் தாங்கி கப்பல் தாக்குதல் படை. இதுல இந்த விமானம் தாங்கி கப்பல் மட்டும் போகாது. இதுல ரெண்டுக்கும் அதிகமான மிசைல் க்ரூசர்ஸ் இருக்கும். அதே மாதிரி இரண்டுல இருந்து மூன்று வரைக்கும் கைடட் மிசைல் டெஸ்ட்ராயர்ஸ் இருக்கும். இரண்டு சப்மரைன்ஸ் இருக்கும். அது கூடவே சேர்த்து ரீஃபியூவலர் டேங்க் கப்பல்கள், ரெக்கானிசன்ஸ் போர் விமானங்கள், அது கூடவே சேர்த்து ஆயில் டேங்கர்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் ஒரு விமானம் தாங்கி கப்பல் வந்துச்சுன்னா அது கூட நேரடியாக மேலே டெஸ்ட்ராயர்ஸும் கடலுக்கு அடியில் சத்தமே இல்லாமல் நீர்மூழ்கி கப்பல்னு சொல்லிட்டு ஒரு பத்துல இருந்து பதினைந்து கப்பல்கள் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய குழுவாக தான் இந்த கப்பல்கள் வரும். இப்போ இந்த கப்பலோட டிஃபென்ஸ் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் இந்த கப்பலுக்குன்னு இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் சிஸ்டம்ல சிஐடபிள்யூஎஸ்னு சொல்லக்கூடிய இந்த ரயில் கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கு. இது கூடவே சேர்த்து ஆக்டிவ் டீகாய் சிஸ்டம் இருக்கு. அது மட்டும் இல்லாம சி ஸ்பேரோ மிசைல்னு சொல்லிட்டு இந்த கப்பலுக்கான டிஃபென்ஸ்ன்றது தனியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இது வந்து இதோட ஆக்டிவ் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம். அதே மாதிரி இதுக்கான பாசிவ் டிஃபென்ஸ் சிஸ்டமா ஏஜிஸ் எக்யூப்டு, அமெரிக்காவோட ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஏவுகணை தடுப்பு கப்பல் பேஸ்டு ஏவுகணை தடுப்பு அமைப்பான ஏஜிஸ் எக்யூப்டு ஷிப்ஸ்ன்றதும் இந்த கப்பலை சுத்தி பாதுகாப்பு இருக்கிறதுனால இந்த செக்யூரிட்டியை பிரீச் பண்ணிட்டு உள்ள போகிறதுன்றது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. பல அடுக்கு பாதுகாப்பு கொண்ட ஒரு கோட்டையோட மதில் சுவரை உடைக்கிற மாதிரி தான் இத்தனை மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமையும் தாண்டி போயிட்டு அந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் அடிக்கிறது. ஸோ இது இந்த கப்பலோட ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டம், இல்லை இந்த கப்பல்ன்றது இந்த ஒரு ஃபார்மேஷன்ல தான் உள்ள வரும். அதே நேரத்தில் எதிர் திசையில ரஷ்யாவோட Oreshnik ஏவுகணையை பத்தி சொல்லணும்னா இது ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய ஆர்எஸ் டுவெண்ட்டி எயிட் சார்மட் ஏவுகணை இருக்குல்ல, அதுக்கு ஒரு படி கீழே. ஆனா ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய ருபேஸ்னு சொல்லக்கூடிய ஒரு ஏவுகணையோட ஒரு அப்டேட்டட் வேரியன்ட்னு சொல்லலாம். இதோட எடைன்றது ஆல்மோஸ்ட் ஒரு முப்பத்தி ஆறு டன்கள். இந்த முப்பத்தி ஆறு டன்னுல ஒன்னு புள்ளி அஞ்சு டன்னுக்கும், அதாவது ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராமுக்கும் அதிகமான வெடிபொருளை வைக்க முடியும். கன்வென்ஷனல் வெப்பனை நான் சொல்றது, அணு ஆயுதம் கிடையாது. ஸோ இந்த ஆயிரத்தி ஐநூறு கிலோ வெப்பன்ஸை நீங்கள் வைக்கிறீங்கன்னா இதில் ஆறுக்கும் அதிகமான வார்ஹெட், இது எல்லாமே எம்ஏஆர்வி தொழில்நுட்பத்தை கொண்டது. இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வார்ஹெட்டுக்கும் இதில் சப்மினிஷன்ஸ்ன்றது வைக்கப்படும். அதாவது பெருசாக இருக்கக்கூடிய ஒரு வெடிபொருள் இல்லை ஒரு வெடிக்கக்கூடிய தன்மையுடைய ஒரு பொருள் கூட சின்ன சின்னதாக, இப்போ இந்த சைஸில் ஒரு வார்ஹெட்டை வைக்கிறாங்கன்னா அது கூட சப் சைஸில் இந்த அளவுக்கு இந்த அளவுக்குன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன சப்மினிஷன்ஸை வைப்பாங்க. அது கூடவே சேர்த்து மெட்டல் ராட்ஸ் மூன்றுல இருந்து ஐந்து அடி வரக்கூடிய நான்கு இன்ச்சஸ்க்கும் அதிகமான திக்னஸ் கொண்ட மெட்டல் ராட்ஸை இந்த ஒரு வார்ஹெட் கூடவே சப்மினிஷன்ஸ் கூடவே சேர்த்து அதோட மிசைல் பஸ்ல இருந்து அது ரிலீஸ் ஆகுறப்போ இது ரிலீஸ் ஆகுற மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மிசைலை லான்ச் பண்ணாங்கன்னா இது அதிகபட்ச வேகமா, அதோட உச்சபட்ச வேகமா சத்தத்தோட வேகத்தை விட பதிமூணு மடங்கு, அதாவது மேக் தேர்ட்டீன் பிளஸ்ல போகக்கூடும்னு சொல்றாங்க. ஆனா இதை விட இந்த மிசைல் அதிகமான வேகத்துல டிராவல் பண்ணி உக்ரைனை அடிச்சிருக்கு. ஸோ ஆவரேஜா நம்ம கணக்கு பண்ணோம்னா அதிகபட்சமா சத்தத்தோட வேகத்தை விட பதினாறு மடங்கு வேகம் வரைக்கும் இந்த ஒரு ஏவுகணையால செல்ல முடியும். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஏவுகணை லான்ச் பண்ணப்பட்டதுக்கு அப்புறமா இன்கேஸ் யூஎஸ் ஏர்கிராஃப்ட் கேரியரை மீட் பண்ணுச்சுன்னா அந்த இடத்துல என்ன ஒரு பாசிபிள் சினாரியோ, இதை வந்து நம்ம ரெண்டா பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் Missile defence system versus Oreshnik, அதாவது ஏஜிஸ் விசஸ் ஆர்ஷனிக்னு ஒரு கான்செப்டுக்குள்ளே நம்ம போகலாம். ஆனால் இந்த ஒரு கான்செப்டில் நம்ம போகிறது எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய விஷயமா இருக்கும்னு எனக்கு தோணலை. ஏன்னா ஏஜிஸ் வந்து ரொம்பவே, அதுவும் அவங்களோட எஸ்எம் சிக்ஸ் இன்டர்செப்டார் மிசைல்லாம் ரொம்ப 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 அட்வான்ஸ்டு. ஆல்மோஸ்ட் ஒரு முப்பத்தி மூணு கிலோமீட்டர் ஆல்டிடியூட் வரைக்கும் போயிட்டு, உயரம் நான் சொல்கிறது, அந்த ரேஞ்சில் கூட ஒரு டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ணுற அளவுக்கு ரொம்பவே உலகத்தோட cutting edge missile defence system டெக்னாலஜின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப கேப்பபிளான missile S M six intercept. ஆனால் இது இந்த ரஷ்யாவோட ஏவுகணை கிட்ட எப்படி தோக்குறதுக்கான சான்சஸ் இருக்கு, இல்லை இன்டர்செப்ஷன் நடக்கிறதுக்கான அந்த பாசிபிலிட்டிஸ் கம்மியாக இருக்குன்னா, இது அதோட டெர்மினல் ஃபேஸ்க்குள்ள என்ட்ரி ஆகும்ல, அதோட டெர்மினல் ஃபேஸ்க்குள்ள என்ட்ரி ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த எஸ்எம் சிக்ஸ் இன்டர்செப்டர், அதாவது இந்த ஏஜிஸ் ஷிப் பேஸ்டு இன்டர்செப்டர்ன்றது இந்த ஒரு வார்ஹெட்டை மீட் பண்ணுறதுக்கான அந்த சான்ஸ்ன்றது கிரியேட் பண்ணும். ஸோ நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எம்ஏஆர்வி மெனுவரபிள் ரீஎன்ட்ரி வெஹிக்கிள்ன்ற ஒரு கான்செப்ட்ல இது உள்ள வரதுனால ஒரே நேர்கோட்டில் பயணிக்காம அதோட பாதையை மாற்றி, அதாவது கொஞ்சமாக பாதையை வளைச்சு போகிறது, இல்லை அப் அண்ட் டவுன் டைரக்ஷனில் கொஞ்சம் கொஞ்சமாக அதோட பாதையை மாற்றுறதுன்னு இது மெனுவர் பண்ணுறதுனால அந்த இடத்துல இன்டர்செப்ஷன் நடக்கிறதுக்கு சான்ஸ்ன்றது கிடையாது. ஸோ இந்த ஒரு டாபிக் நம்ம பெருசாக போகாமல் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் அந்த இடத்துல ஆக்டிவேட் பண்ணப்பட்டுச்சு. ஆனால் அதையும் தாண்டி இந்த ஏவுகணை உள்ளே வந்துச்சுன்னா அது அந்த ஏர்கிராஃப்ட் கரியரில் எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துன்றதை மட்டும்தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அது இன்டர்செப்ஷன் நடக்குது நடக்கல அது அடுத்த கட்டம். இந்த ஒரு டாப்பிக்கை நம்ம தெளிவாக பார்த்து முடிச்சிருவோம். இன்கேஸ் அதை பற்றி பேச வேண்டியது இருந்துச்சுன்னா அதை நம்ம தனியாக கூட ஒரு வீடியோவில் பார்க்கலாம், இந்த வீடியோவில் அது வேண்டாம். ஸோ இந்த மாதிரி அந்த எல்லா இன்டர்செப்ஷன் மெக்கானிசம்ஸும் அதை தாண்டிருச்சு, நேரடியாக இந்த ஏர்கிராஃப்ட் கரியர் மேலே வந்து விழுந்துச்சுன்னா அது எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இப்போது இந்த இதை பற்றி நம்ம பேசுகிறப்போ கைனெட்டிக் எனர்ஜியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு பொருள் அதிவேகத்தில் வந்து ஒரு சர்ஃபேஸ் மேலே மோதுறப்போ அந்த இடத்துல உருவாகக்கூடிய கைனெட்டிக் எனர்ஜின்றது கீழே இருக்கக்கூடிய அந்த ஒரு சர்ஃபேஸில் கீழே இருக்கக்கூடிய அந்த ஒரு பகுதி மேலே அதிகப்படியான சேதாரங்களை ஏற்படுத்தும். இப்போ இந்த விமானந்தாங்கி கப்பல்களை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான ஸ்டீல்ஸில் அதை உருவாக்கி வச்சிருப்பாங்க. இதில் வந்து பல கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கும். டெக் ஒன், டெக் டூ, மேலே இருக்கக்கூடிய பகுதிகள், அதாவது அந்த ஓடுதள பகுதிகள், இதுக்கு சைடில் இருக்கக்கூடிய எலவேட்டர்ஸ், அந்த கப்பலோட ஹல், வாட்டர் லைன்னு சொல்லிட்டு இதில் பல்வேறு விதமான டிசைன்ஸ்ன்றது இருக்கும். இதில் அதிகபட்சமாக இந்த ஸ்டீலோட திக்னஸ் ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸில் கிடைச்சிருக்க தகவல்களை பொறுத்த வரைக்கும் அதோட சைட்வேர்ட்ஸில் இந்த வாட்டர் லைனுக்கு தண்ணீர் மட்டத்துக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதிகளில் நான்குல இருந்து அஞ்சு இன்ச்சஸ் வரைக்கும் திக்னஸ் கொண்டதாக இருக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த வாட்டர் லைனுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகளில் இதை வந்து ரெண்டா பிரிப்பாங்க. நீங்க இந்த டயக்ராமை பார்த்தீங்கன்னா நல்லா புரியும்னு நினைக்கிறேன். ஏ பி சி டி இதுதான் வந்து ஒரு கிராஸ் செக்ஷன் டயக்ராம் சொல்லலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு டயக்ராம். இதில் மேலே இருக்கக்கூடிய பகுதிகள்ன்றது நார்மலாக அந்த ரன்வேக்கு கீழே இருக்கக்கூடியது. அதோட திக்னஸ் நான் முதல்ல சொன்ன மாதிரி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் அந்த வாட்டர் லைன் இருக்குல்ல, அந்த வாட்டர் லைனில் இருக்கக்கூடிய அந்த ஹல்லோட பகுதின்றது ரொம்பவே திக்னஸ் அதிகமாக இருக்கும். இன்கேஸ் ஒரு டார்பெடோ அட்டாக் நடக்குது, இல்லை ஏதாச்சும் ஒரு க்ரூஸ் மிசைல் வந்து இந்த சைட் வேர்ட்ஸில் அடிக்குதுன்னா அந்த இடத்துல சி நீங்கள் சீன் போட்டுக்கிறத பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலர் லைனில் ஒரு மாதிரி அந்த ஸ்லோப்பி ஆர்மர்னு சொல்லுவாங்க. இன்கேஸ் ஒரு பிளாஸ்ட் ஏற்பட்டுச்சுனாலும் இல்லை உள்ள அதை தாண்டி இந்த ஸ்டீலை உடச்சிட்டு போயிட்டு உள்ள ஒரு வெடிப்பு ஏற்பட்டுச்சுனாலும் அதோட இம்பேக்டை குறைக்கிற அளவுக்கு இல்லை அதோட இம்பேக்டோட அந்த பாதிப்புகளை குறைக்கிற அளவுக்கு அந்த ஸ்லோப்பி டிசைன் இந்த இடத்துல அதுக்கு கை கொடுக்குன்னு சொல்லலாம். ஸோ இதனால பாதிப்புகள் இந்த ஷாக் வேவ்ஸ்ன்றது இந்த ஒரு கம்பார்ட்மெண்ட்டை தாண்டி உள்ளே போகுது. தண்ணியே உள்ளே வந்தாலும் இந்த ஒரு பிளாக்கேஜோடு தடுத்து நிறுத்தப்பட்டுரும். அதுக்காக மெயினாக உருவாக்கப்படுறது தான் இந்த கடைசி கட்டமான டி பிளாக் ஆர்மர்ன்றது. இப்போ சைட்லேயே ஒரு டார்பிடோ வெடிச்சாலும் இதை தாண்டி அந்த கப்பலுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்த முடியாது. ஸோ இப்போ Oreshnik மிசைல் நேரடியாக அந்த கப்பல் மேலே விழுந்துச்சுன்னா என்ன நடக்கும்? ஸோ இப்போ இந்த கைனடிக் எனர்ஜியால் அந்த அந்த அளவுக்கு வேகத்தில் வந்து இந்த இடத்துல ஒரு ஏவுகணை விழுதுன்னா அதோட பாதிப்புன்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னு வைங்க, ஒரு சிம்பிளான கால்குலேஷன். நார்மலாக ஒரு டன் இருக்கக்கூடிய ஒரு ஏவுகணை வார்ஹெட் எதுவுமே இல்லாமல் சத்தத்தோட வேகத்தை விட ஐந்து மடங்கு வேகத்தில் ஹைப்பர்சானிக் வேகத்தில் வந்து இந்த கப்பலோட மேல் பரப்புல, அதாவது விமானங்கள் ஓடக்கூடிய அந்த ஓடுதளங்கள்ல விழுந்து வெடிச்சதுன்னா அது ஏற்படுத்தக்கூடிய எக்ஸ்ப்ளோஷன் இல்லை அதோட இம்பாக்ட் எந்த அளவுக்கு இருக்குன்னா பதினைந்து டன் டிஎன்டியை பதினஞ்சு டன் அளவு இருக்கக்கூடிய டிஎன்டி வெடிபொருளை ஒரு சேர வச்சு வெடிக்க வச்சா எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமோ அந்த அளவுக்கு மோசமான இம்பாக்டை அது அந்த மேல் பரப்புல ஏற்படுத்தும். ஆனா Oreshnik ஏவுகணையோட ஒட்டுமொத்த எடைன்றது முப்பத்தி ஆறு டன்னுக்கும் அதிகம். இதுல வார்ஹெடோட வெயிட் மட்டுமே ஒன்று புள்ளி அஞ்சு டன். ஸோ இதில் ஃபியூவல் எல்லாம் போயிடுச்சு, அதோட கடைசி கட்டத்தில் அது உள்ள வந்து நுழைஞ்சாலும் அந்த ஏவுகணையோட எடைன்றது பத்து டன்களுக்கு குறையாது. ஸோ நீங்கள் ஆவரேஜாக பத்து டன் எடையுள்ள ஒரு மிசைல் வார்ஹெட்டே இல்லாமல் சத்தத்தோட வேகத்தை விட பதினாறு மடங்கு வேகத்தில் அஞ்சு மடங்கு வேகத்தில் வந்து விழுகிறப்ப இந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்துதுன்னா, வார்ஹெட் இல்லாம ஒரு பதினாறு மடங்கு வேகத்துல வந்து இந்த இடத்துல விழுகிறப்போ டன் கணக்கிலான டிஎன்டிகளை வெடிக்க வச்சா அந்த இடத்துல எந்த மாதிரி ஒரு பாதிப்பு ஏற்படுத்துமோ அதே அளவுக்கு பாதிப்பை இது ஏற்படுத்தும். ஆனா அதே இடத்துல இந்த ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராம் வார்ஹெட்டோட இந்த இடத்துல வந்து அது விழுந்து வெடிச்சதுன்னா இதை விட இந்த ரேஷியோன்றது அதிகமாகும் கைனட்டிக் எனர்ஜியோட உதவியோட. ஸோ இந்த மாதிரி ஒரு இம்பாக்ட்ன்றது அந்த இடத்துல ஏற்படுத்தப்பட்டுச்சுன்னா கண்டிப்பா இங்க இருக்கக்கூடிய விமானங்களால அந்த இடத்துல டேக் ஆஃபும் ஆக முடியாது, டேக் ஆஃப் ஆன விமானங்களால திரும்ப வந்து லேண்டும் ஆக முடியாது. ஸோ அப்போ விமானங்களுக்கு மட்டும்தான் இதில் பாதிப்பா? இப்போ அந்த கப்பல் மேலே ரஷ்யாவோட Oreshnik ஏவுகணை வந்து விழுகுது. அப்படி விழுகிறப்போ அது இந்த இடத்துல வெடிச்சிருது. அப்படி வெடிச்சதுக்கு அப்புறமா இதனால எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்த முடியாதா, அந்த கப்பலை அழிக்க முடியாதான்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, ஃப்ராங்காக ஒரு உண்மையை சொல்லணும்னா கன்வென்ஷனல் வெப்பன்ஸை வச்சு ஒரு ஏர்கிராஃப்ட் கரியரை மூழ்கடிக்கணுன்றது இப்போதைக்கு பாசிபிளான விஷயம் கிடையாது. கண்டிப்பா அமெரிக்காவோட ஏர்கிராஃப்ட் கேரியர்னு மட்டும் இல்லை, எந்த ஒரு நாட்டோட ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸையும் இந்த மாதிரி க்ரூஸ் ஏவுகணைகளை வச்சோ இல்லை பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வச்சோ ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளை வச்சோ சேதம் அடைய வைக்க முடியுமே தவிர அதை ஒட்டு மொத்தமா அந்த கப்பலை ஒட்டு மொத்தமா மூழ்கடிக்கக்கூடிய அளவுக்கு அந்த இம்பேக்ட்ன்றது ஏற்படுத்தப்படாது. இப்போ ஒரு போர் சூழலில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு ப்ராப்பரான ஒரு வார் மைண்ட் செட்டில் யோசிங்க. ஒரு கப்பலை மூழ்கடிக்கணுன்றதை விட அப்போதைக்கு அந்த கப்பலை அன்ஆப்ரேட்டபிளாக ஆக்குறது தான் ஒரு முக்கியமான எய்மாக இருக்கும். அந்த விதத்தில் பார்க்குறப்போ ஆர்ஸ்னிக்னு மட்டும் இல்லை, வேற எந்த ஏவுகணை வந்து அந்த இடத்துல விழுந்தாலும் அந்த கப்பலோட ஆப்ரேஷன்ஸ்ன்றதை தற்காலிகமாக ஹால் பண்ண முடியும். ஏன் ஹவுதீஸோட நிறைய ஏவுகணைகள் இந்த மாதிரி அமெரிக்காவோட ஏர்கிராஃப்ட் கேரியர் மேலே ஒரு ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்காங்க. அதனால சில ரிப்பேர் சர்வீஸ்க்காகவும் சில அன்னோன் காசஸ்னால ஏற்பட்ட சர்வீஸ் பிரச்சனைகளுக்காகவும் அந்த கப்பல்கள் ரீலோகேட் ஆன செய்திகள்லாம் இருக்கு. ஸோ நார்மலான ஒரு ஆன்டிஷிப் மிசைலே அந்த அளவுக்கு சின்ன பாதிப்புகளை ஏற்படுத்துறப்போ இந்த அளவுக்கு அதிக வேகத்துல அதிக எடையுள்ள ஒரு ஏவுகணை ஒன்றரை டன் வெடிபொருளோட வந்து அந்த இடத்துல விழுந்துச்சுன்னா மேலே இருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த சர்ஃபேஸையும் சில அடி ஆழத்துக்கு துளையிடக்கூடிய அளவுக்கு அந்த ஏவுகணையோட இம்பாக்ட் இருக்கும். இதையும் தாண்டி இன்னொரு வழி இருக்கு. இந்த கப்பலோட கிராஸ் செக்ஷன் டயக்ராமை நீங்க பார்த்தீங்கன்னா இந்த டெக் பேஸ்டு ஃபைட்டர் ஜெட்ஸ் எல்லாத்துலேயுமே, இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் எல்லாத்துலேயுமே இதோட ஹேங்கர்ஸ்ன்றது சென்ட்ரல் பகுதிகளில் தான் இருக்கும். கமாண்ட் சென்டரும் வெப்பன்ஸ் டிப்போவும் சைட்வேர்ட்ஸில் தான் இருக்கும். இதுக்கான லிஃப்ட்ன்றது மூணுல இருந்து நான்கு இடங்கள்ல இருக்கும். அந்த விமானங்களை வந்து மேலே கொண்டு வரதுக்கும் திரும்ப கீழே ஹேங்கருக்கு கொண்டு வரதுக்கும் சைட்வேர்ட்ஸில் நாலு இடங்கள்ல இருக்கும். இந்த ஆர்ம் ஸ்டோரேஜ்ன்றது வெடிபொருட்களை அவங்க எந்தெந்த இடத்துல சேகரிச்சிருக்காங்களோ அதில் மூன்று அடுக்கு பாதுகாப்பு கவசங்கள், மூன்று அடுக்கு பாதுகாப்பு லேயர்கள்ன்றது ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அதை பெனட்ரேட் பண்ணிக்கிட்டு இப்போ ஒரு ஹைப்பர்சானிக் ஏவுகணை எக்ஸாக்டாக அந்த ஒரு பொசிஷன் நோக்கி உள்ளே போயிட்டு ஒரு வெடிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அந்த கப்பலோட ஃபேட்ன்றது அதோட முடிஞ்சிடும். ஆனால் அதை மூழ்கடிக்க முடியுமான்னு தெரியல. உள்ள ஒரு கேட்டஸ்ட்ரோபிக் எக்ஸ்ப்ளோஷன் ஏற்படுறப்போ அந்த கப்பலோட சர்வீஸ்ன்றது அப்போதைக்கு ஒட்டு மொத்தமாக நிறுத்தப்படும். ஆனால் இதை தாண்டி அதை மூழ்கடிக்க வைக்கணும்னா நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷனை தவிர்த்து இப்போதைக்கு கன்வென்ஷனல் மெத்தடில் வேற ஒரு ஆப்ஷனே கிடையாது. ரஷ்யா கிட்ட இதுக்கு பதில் கொடுக்குற மாதிரி நார்மலாக பாலிஸ்டிக் ஏவுகணைகள்னால ஒரு எக்ஸ்ப்ளோஷனை ஏற்படுத்தி இதை மூழ்கடிக்க வைக்க முடியலனாலும் ஒரு சீக்ரெட் வெப்பன், ஒரு நியூக்ளியர் டார்பெடோன்றது இருக்கு. அந்த ஒரு நியூக்ளியர் டார்பெடோன்றது இந்த ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியருக்கு எதிராக ஏவப்பட்டு அது அண்டர் கிரவுண்ட்ல இருந்து வெடிச்சதுன்னா கண்டிப்பாக அதோட எக்ஸ்ப்ளோஷனால மட்டும்தான் இந்த ஒரு கேரியரை மூழ்கடிக்க வைக்க முடியும்னு சொல்லலாம். ஏன் அமெரிக்காவே ரொம்ப நாளைக்கு முன்னாடி பல மாதங்கள் போராடி அவங்களோட ஏர்கிராஃப்ட் கேரியரை உள்ள வெடிபொருட்களை எல்லாம் வச்சு ரொம்ப போராடி மூழ்கடிச்சாங்க. இதுக்கப்புறம் சர்வீஸ்க்கு வேணான்னு இதை முடிவு பண்ண கேரியர். ஸோ ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ்ன்றது இப்போ வரைக்கும் எந்த அளவுக்கு ஒரு பெரிய வேல்யூபிளான அசட்டாக இருக்கோ அதே அளவுக்கு அது ரொம்ப ஈஸியான ஒரு டார்கெட். நார்மலான ஒரு ஹைப்பர்சானிக் மிசைல் ஒரு ரெண்டுல இருந்து மூணு எண்ணிக்கையில் உள்ள வரப்போ எத்தனை கப்பல்கள் அதை சுற்றி இருந்தாலும் அந்த இடத்துல அதை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் கம்மி. ஏன் ஹைப்பர்சானிக் மிசைல் வரைக்கும் போயிட்டு நம்மளோட பிரம்மோஸ் க்ரூஸ் மிசைல் ஆன்டிஷிப் மிசைலில் இப்போ வரைக்கும் உலகத்தில் இருக்கிறதுல அதுதான் நம்பர் ஒன் சிஸ்டம். அந்த ஒரு பிரம்மோஸ் மிசைலையே ஒரு கப்பலை நோக்கி நான்குக்கும் அதிகமான எண்ணிக்கைகளில் ஏவப்பட்டுருச்சுன்னா அந்த கப்பலோட தலைவிதின்றது அதோட முடிஞ்சிடும். கண்டிப்பாக அதுக்கப்புறம் அந்த கப்பலை நார்மல் டெஸ்ட்ராயர் கப்பல்களை காப்பாற்ற முடியாது. ஸோ அந்த ஒரு ரேஷியோவில் அதிகமான ஒரு ஸ்வாம் ட்ரோன் அட்டாக்ஸ் ஒரு கம்பைன்டு லார்ஜ் அட்டாக்ல பண்ணுறப்போ இந்த ஏர்கிராஃப்ட் கரியரை மூழ்கடிக்க முடியலனாலும் அன்ஆப்ரேட்டபிளாக ஆக்குறதுக்கு போதுமான வெப்பன் சிஸ்டம்ன்றது இந்த Oreshnik. இல்லை இதுவே வந்து ஒரு நியூக்ளியர் வாரா இருந்துச்சுன்னா இதுவே இந்த ஒரு மிசைல் போதும் இந்த ஏர்கிராஃப்ட் கேரியரை ஒட்டுமொத்தமாக அழிக்கிறது. ஆனால் நியூக்ளியர் வார்னு வந்துருச்சுன்னா எதுக்கு இந்த ஒரு மிசைல் எல்லாம் நேரடியாக தூக்கி இவங்க நாலு ஏவுகணைகளை போகிறது அவங்க நாலு ஏவுகணைகளை போகிறதுன்னு மொத்தமாக அதோட முடிச்சுட்ருவாங்க. இந்த ஒரு கான்செப்டே அப்போ பேச வேண்டிய வேலை இருக்காது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குறிப்பாக சொல்லணும்னா Oreshnik versus U S aircraft carrier, இதில் இந்த கப்பலை மூழ்கடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ்ன்றது ஆல்மோஸ்ட் இல்லை. ஆனால் பாதிப்புகளை ஏற்படுத்த முடியும். இது என்னோட கருத்து. இதில் உங்களுக்கு மாற்று கருத்துக்கள் இருக்குது, இல்லை அந்த வெப்பன்னால இதை மூழ்கடிக்க முடியும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான காரணத்தை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு உங்கள் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.